Hello FMல் ஆடிப்படையல்.
இந்த ஆடி மாசம் முழுவதும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாட்டார் தெய்வங்களுக்கான படையல் பத்தி நம்ம Hello FMல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆடியோட முதல் வெள்ளியான போன வாரம் மதுரை வீரன் சாமிக்கான படையல் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வாரம் நாட்டார் தெய்வங்கள்னு இல்லாம ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய கன்னி பூஜை வழிபாடு, அவங்களுக்கான படையல் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம்.
கன்னி தெய்வத்திற்கான ஆடிப்படையல்.
பொதுவா ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்கள தெய்வமா நினைச்சு வழிபடுறது அவங்க குடும்பத்தினரோட வழக்கமா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் அவங்க இறந்த நாள்ல அவங்களுக்கு பிடிச்ச உணவு வகைகளை அடுக்கி படையல் போடுறதும் வழக்கம். ஆனா அப்படி இருந்தவங்களுக்கு போடுற படையலுக்கும் கன்னி தெய்வங்களுக்கு போடுற படையலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. யார கன்னி தெய்வங்கள்னு சொல்றோம், அவங்க எந்த சூழ்நிலையில தெய்வங்களா போற்றப்படுறாங்க, இந்த கன்னி தெய்வங்களுக்கான படையல் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாமா? ஒரு குடும்பத்துல சின்ன வயசுல நோயினாலேயோ இல்ல ஏதாவது விபத்துனாலேயோ அந்த குடும்பத்துல இருந்த சின்ன பெண் குழந்தை இறந்துட்டா அவங்கள தெய்வமா வழிபடுறாங்க. திசைகள்ல தென்மேற்கு மூலையை கன்னி மூலைன்னு சொல்றாங்க. அந்த இடத்துலதான் இந்த கன்னி தெய்வங்களுக்கு பூஜை பண்றத வழக்கமா வச்சிருக்காங்க. பொதுவா இந்த கன்னி தெய்வங்களுக்கு ஆடி மாசமும் தை மாசமும் பூஜைகள் பண்றாங்க. கன்னி பூஜைக்கான கன்னி பெட்டி எப்படி தயார் செய்வாங்க தெரியுமா? புதிதா பனை நார்ல செஞ்ச பெட்டியை வாங்கி அதன் முன்னாடி படையலுக்கான ஏற்பாடுகளை செய்வாங்க. அந்த வீட்ல இறந்து போன கன்னி பெண்ணோட வயசுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பாவாடை சட்டையோ பாவாடை தாவணியோ அல்லது சேலையோ எடுத்து வைப்பாங்க. அந்த புது துணி கூடவே கண்ணாடி, மஞ்சள் கிழங்கு, வளையல்கள், சீப்பு, பொட்டு, பிச்சிப்பூ, மறிக்கொழுந்து எல்லாத்தையும் வைப்பாங்க. அந்த பெட்டியில சந்தனம், குங்குமம் வச்சு மறிக்கொழுந்து, மல்லிகை பூ, தாழம் பூக்களால அந்த பெட்டிய அலங்காரம் செய்வாங்க. இப்படி அலங்காரம் செஞ்ச கன்னி பெட்டி முன்னாடி தலைவாழை இலைகளை வரிசையா விரிச்சு பணியாரம், அதிரசம் போன்ற இனிப்பு வகைகளை படைப்பாங்க. வெள்ளை சோற்று வச்சு அதுல சாம்பார் ஊற்றி வரிசையாக காய்கறிகளை வகை வகையா வைக்கிறாங்க. வடை, அப்பளம், பாயாசம்னு மிகப்பெரிய சைவ விருந்துன்னு இந்த படையலை சொல்லலாம். இந்த படையல் படைச்சு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கிறப்போ அந்த வீட்டுல இருக்கிற கன்னி பெண் மேல அந்த வீட்டு கன்னி தெய்வம் இறங்கும். அப்போ குடும்பத்தினர் தங்களோட கஷ்டங்களை சொல்லி அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. தன்னை மறக்காமல் கும்பிட்டால் அந்த குடும்பத்தை எந்த குறைகளும் நெருங்க விடாது வாழ வைப்பதாக அந்த கன்னி தெய்வம் அப்போ வாக்களிக்கிறாங்க. இப்படித்தான் கன்னி பூஜை வழிபாடு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. குடும்ப ஒற்றுமைக்காக ஒரு பூஜை படையல் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சுல்ல? நம்ம மண்ணோட பாரம்பரியம், கலாச்சாரத்தை பறைசாற்றுற வேற ஒரு சாமிக்கான படையல் செய்தியோட அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Hello FMல் ஆடிப்படையல்.